ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி ஐம்பத்தி ஏழாவது பாடல் மனக்கவலையின்றி உன்னையே வணங்க வேண்டி பாடியது. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கும் மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைக்கும் அடி மனோரதங்கள் தொகைக்கும்படி நாள் இலங்கி மயக்கமர வேதமும் கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுட்சி தன்னையே துறந்து களிப்புனுடனே நடந்து மிகுக்கும் முனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோன நின்றும் அடைக்கலம் அதாக வந்து மலர்பதம் அதே பணிந்த முனிவோர்கள் வரற்கும் இமையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி ஒரு சூறை வென்ற முனை வேரா. தினைப்புன முனே நடந்து குரக்கொடியையே மணந்து ஜெகத்தை முழு ஆள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மழை பொழிகளே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. மனக்கவலை ஏதுமின்றி களிப்புடனே நடந்து மிகுக்கும் முனையே வணங்க வரவேணும். செழித்த வளமே சிறந்த மலர் பொழிகளே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். நினைத்தவர்களுடைய உள்ள கோவிலில் எழுந்தருளி வருபவனே, துதி செய்து உம்மிடம் அடைக்கலம் புகுந்து திருவடி கமலங்களை வணங்குகின்ற முனிவோர்கள், சான்றோர்கள், தேவர்கள் என்பவர்களின் பொருட்டு திருவுள்ளம் இறங்கி உலகை பயமுறுத்திய அசுரனை வென்ற கூரிய வேற்படையை உடையவரே, தினைப்புனத்தில் நடந்து சென்று வள்ளி பிராட்டியை திருமணம் செய்து கொண்டு உலகம் முழுவதையும் ஆள வந்த பெரியோனே, நல்ல வளமுடன் செழிப்புற்ற பூஞ்சோலைகள் நிறைந்த திருப்பழனி மலையில் அடியார்கள் உய்யும் பொருட்டு வந்த பெருமிதம் உடையவரே, மனக்கவலை சிறிதும் இன்றி தேவரீருக்கு அடிமையாகிய திருத்தொண்டுகளையே புரிந்து நீதிகளை வகுத்துரைக்கும் மனுநீதி நெறிப்படி நடந்து நல்ல மனோ விருப்பங்களை நிறைவேறி மயக்கமின்றி வேதங்கள் கூறும் பொருட்டு விரும்பி தீவினைகளை விளைவிக்கும் பாவங்களை அகற்றி முறைப்படி தேவரீரை தியானித்து சிவாகமங்கள் முறைப்படி சினத்தை மாற்றி மகிழ்ச்சியுடன் பின்பற்றி பரம்பொருளான உம்மையே வணங்கி உய்யுமாறு வந்தருள வேண்டும் என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மனக்கவலை உள்ளது. மனக்கவலைக்கு மருந்து டாக்டரிடம் கிடையாது. பரம்பொருளின் திருவடிகளில்தான் மனக்கவலை மாற்றும் மருந்து உள்ளது. முருகப்பெருமானுக்கு அடிமையாக இருந்து அவர் திருப்பணிகளையே புரிதல் வேண்டும். மனுநீதி நூல் முருகப்பெருமானால் உலகுக்கு தர மனுவிற்கு தரப்பட்டது. பழனி குமாரா, உன் பாத மலரை வணங்க அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் மனக்கவலை துன்பங்கள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி சரணாகதி செய்து ஒழுக்க நெறியில் நின்று குரு உபதேசப்படி நடந்து இன்பமாய் வாழ அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.